வணக்கம் நண்பர்களே. சென்ற பாடல்ல அயோத்தி மாநகரத்தோட அழகையும் அங்க இருக்கிற செல்வங்களையும் அங்க இருக்கிற பெண்களோட எழிலையும் பார்த்தோம். இப்போ அந்த நாட்டை பத்தி சொல்ல வேண்டாமா? அந்த கோசல நாடு எப்படிப்பட்டது, அதோட இயற்கை வளம் எப்படிப்பட்டது? அடேங்கப்பா, கம்பர் வர்ணிக்க வர்ணிக்க நமக்கு மெய் சிலிர்க்குது. வாங்க கேட்போம்.
காரொடு நிகர்வன கடி பொழில் கழனிப் போரொடு நிகர்வன புணர்மலை அணை சூழ் நீரொடு நிகர்வன நிறை கடல் நிதி சால் ஊரொடு நிகர்வன இமையவர் உலகம்.
அந்த நாட்டில் இருக்கிற சோலைகள், அதாவது பூங்காக்கள், தோட்டங்கள் எப்படி இருக்குதாம்? காரொடு நிகர்வன கார்மேகங்களுக்கு நிகரா இருக்குதாம். யோசிச்சு பாருங்க, வெறும் மரங்கள் இல்லை, வானத்துல திரண்டு நிக்கிற கரிய மேக கூட்டங்கள் மாதிரி அவ்வளவு அடர்த்தியா, செழிப்பா, குளிர்ச்சியா அந்த சோலைகள் இருக்குதுன்னு சொல்றாரு. அந்த சோலைகளுக்குள்ள போனா மேகத்துக்குள்ள போன மாதிரி ஒரு உணர்வு வருமாம். என்ன ஒரு கற்பனை, என்ன ஒரு உவமை! கழனிப்போரோடு நிகர்வன புணர்மலை. அடுத்து வயல்வெளிகளுக்கு வர்றார் கம்பர். அறுவடை முடிஞ்சு நெல்லையெல்லாம் மலை மாதிரி குவியலா போட்டு வைப்பாங்க இல்லையா, அதுக்கு பேரு நெற்போர். அந்த நெற்போர்கள் எப்படி இருக்குதாம்? புணர்மலை, அதாவது தொடர்ந்து நீண்டு நிற்கிற மலை தொடர்ச்சி மாதிரி இருக்குதாம். ஒன்று ரெண்டு குவியல் இல்லை, பார்க்குற தூரம் வரைக்கும் மலை மேல மலை வச்ச மாதிரி நெற்குவியல்கள். அந்த நாடு எவ்வளவு செழிப்பானது, எவ்வளவு விளைச்சல் நிறைஞ்சதுன்னு இதை விட அழகா சொல்ல முடியுமா? மலைகளே தோட்டு போகும் அளவுக்கு நெல் வளம் கொழிக்குது அந்த கோசல் நாட்டுல. அணை சூழ் நீரொடு நிகர்வன நிறை கடல். அடுத்த வரி இன்னும் பிரம்மாண்டம். அந்த நாட்டுல ஆத்து நீரை தேக்கி வைக்க அணைகள் கட்டியிருக்காங்க. அந்த அணைகள்ல தேங்கி நிக்கிற தண்ணி எப்படி இருக்குதாம்? நிறை கடல், முழுசா நிரம்பி இருக்கிற கடல் மாதிரி இருக்குதாம். சாதாரண குளம் குட்டை இல்லை, பார்க்கறதுக்கு கடல் மாதிரி பறந்து விரிஞ்சு கிடக்குதாம் அந்த நீர்த்தேக்கங்கள். இதுல இருந்து என்ன தெரியுது? அவங்க நீர் மேலாண்மையில எவ்வளவு சிறந்து விளங்கினாங்கன்னும் தெரியுது. அந்த அளவுக்கு நீர்வளம் அந்த நாட்டுல பெருக்கெடுத்து ஓடுதுன்னும் தெரியுது. கடலையே கொண்டு வந்து அணைக்குள்ள அடக்கிட்ட மாதிரி ஒரு தோற்றம். அடடா! நிதி சால் ஊரொடு நிகர்வன இமையவர் உலகம். கடைசியா மொத்த நாட்டுக்கும் ஒரு மகுடம் வைக்கிறார் கம்பர். நிதி சால் ஊரொடு நிகர்வன இமையவர் உலகம். செல்வம் நிறைஞ்சு வழியிற அந்த கோசல நாட்டு ஊர்கள் ஒவ்வொன்றும் எதுக்கு நிகரா இருக்குதாம்? இமையவர் உலகம், அதாவது தேவர்கள் வாழ்கின்ற தேவலோகத்துக்கு சமமா இருக்குதாம்.
பூலோகத்தில் இருக்கிற ஊர்களை நேரா தேவலோகத்தோட ஒப்பிடுறார் கம்பர். அங்க இருக்கிற செல்வம், மகிழ்ச்சி, அழகு, செழிப்பு எல்லாம் பார்த்தா இது பூலோகமா இல்ல சொர்க்கலோகமானு சந்தேகம் வந்துடுமாம். பாத்தீங்களா நண்பர்களே, கம்பர் எப்படி அந்த கோசல நாட்டோட ஒவ்வொரு அம்சத்தையும் சோலைகளை மேகத்தோடும், நெற்குவியல்களை மலைகளோடும், நீர்த்தேக்கங்களை கடலோடும், ஊர்களை தேவலோகத்தோடும் ஒப்பிட்டு அந்த நாட்டின் வளத்தையும் பெருமையையும் நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறார். கேட்கும் போதே நாமும் அந்த வளமான நாட்டுல உலவுற மாதிரி ஒரு உணர்வு வருது இல்லையா? மீண்டும் அடுத்த பாடலில் சந்திப்போம். நன்றி.